ஒடிசாவில் இன்று நடைபெறவுள்ள பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் புதிய முதல்வர் தேர்வு செய்யப்படுகிறது. மேலிட பார்வையாளர்கள் ராஜ்நாத் சிங், உபேந்திர யாதவ் ஆகியோர் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமிக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை சச்தேவுக்கும் ஜூலை 2ஆம் தேதி திருமணம் நடக்க உள்ளது. ஆந்திர முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்திரபாபு நாயுடுவுக்கு சரத்குமார் குடும்பத்தினர் திருமண அழைப்பிதழை வழங்கினர். தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்தும் தெரிவித்தனர். இந்தியாவின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற மோடிக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்தார். மோடி தலைமையில் இந்தியா மிகப்பெரிய நாடாக முன்னேறும் என்பதில் ஐயமில்லை. உலகின் வலிமை மிக்க தலைவராக மீண்டும் பரிணமித்துள்ள பிரதமர் மோடிக்கு புதுச்சேரி மக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சராக பொறுப்பேற்ற எல் முருகனுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினார். பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் 71 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். 24 மாநிலங்களுக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து 10 பேர், பீகாரிலிருந்து 8 பேர், மகாராஷ்டிராவில் 6 பேர், மத்திய பிரதேசம், கர்நாடகா, குஜராத்தில் தலா 5 பேர் இடம்பெற்றனர். குறைந்தபட்சமாக தமிழகம், கோவா, ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், டெல்லியிலிருந்து தலா ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
கோவையிலிருந்து கோவில்பட்டிக்கு சென்று கொண்டிருந்த அரசு பஸ் ஒன்று விருதுநகர் RR நகரில் வந்தபோது திடீரென பாலத்தின் தடுப்பில் மோதி பள்ளத்தில் தலைகுப்புற கவிழ்ந்தது. 30க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். கோவையைச் சேர்ந்த புவனேஸ்வரி என்ற பெண் இறந்தார். டிரைவர் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் விபத்து நடந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
தமிழகத்தில் கோடை முடிந்து 1.5 மாதங்களுக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. ஆர்வமுடன் முதல் நாளில் பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து ஆசிரியர்கள் வரவேற்றனர். சென்னை மயிலாப்பூர் பகுதியில் போதை மாத்திரை விற்பனை செய்த சைக்கோ சரண், போண்டா ராஜேஷ், தினேஷ் ஆகிய 3 பேரை அபிராமபுரம் போலீசார் கைது செய்தனர். மருத்துவ சான்றிதழ் பெறுவதற்காக 3 பேரையும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அங்கு வந்த அவரது கூட்டாளிகள் 3 பேரையும் விடுவிக்க கோரி ஹாஸ்பிட்டலை அடித்து நொறுக்கினர். தங்களது கைகளையும் பிளேடால் அறுத்து தற்கொலைக்கு முயன்றனர். அவர்களும் அதே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விசாரணை நடக்கிறது. வேலூர் சாத்கர மலைப்பகுதிகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 2600 லிட்டர் சாராய உரல், 200 லிட்டர் சாராயம் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றி அழித்தனர். சாராயம் காய்ச்சியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் MP Prajwal ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் வெளியானதில் முக்கிய காரணமாக இருந்த அவரது முன்னாள் கார் டிரைவர் கார்த்திக் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவரிடம் SIT போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தின் பல பகுதிகளில் வரும் 13ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மற்றும் தெற்கு வங்கக்கடல், அந்தமானின் வடக்கு பகுதி, வங்கக்கடலின் மத்திய மேற்கு பகுதி, தெற்கு பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் 13ஆம் தேதி வரை மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இடையிருப்பு பகுதியில் ஏராளமான மரங்களும் மின்கம்பங்களும் முற்றிலும் சாய்ந்தன. இதனால் மின்வெட்டு ஏற்பட்டது. 20 மணி நேரத்துக்கு மேலாக மின்சாரம் வழங்கப்படாததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். அண்ணா பல்கலைக்கழக இணைப்பில் உள்ள 450க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் கல்லூரிகளில் BE, BTech படிப்புகளில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு ஜூன் 6ஆம் தேதி முடிந்தது. 2.49 லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் இப்போது ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்காக கால அவகாசம் 2 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் www.tneaonline.org/ என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன், வயது 35. இவர் கம்பத்துக்கு பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அணைப்பட்டி சாலையில் சென்றபோது எதிரே வந்த பைக் நேருக்கு நேர் மோதியது. இதில் ஈஸ்வரன் உட்பட 4 பேர் படுகாயமடைந்தனர். ஈஸ்வரன் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்தார். மற்ற 3 பேர் தேனி அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்தவர் வெங்கட்ராம். பிடெக் பட்டதாரியான இவர் பிலிப்பைன்ஸ் நாட்டில் பணியாற்றி வருகிறார். அதே நாட்டை சேர்ந்த கிளேசி பெத் சிம்பாலன் என்பவரும் வெங்கட்ராமும் காதலித்து வந்தனர். இவர்களது திருமணம் முத்தியால்பேட்டை பொன்னுமாரியம்மன் கோயிலில் தமிழ் பாரம்பரிய முறைப்படி நடந்தது. பிலிப்பைன்ஸை சேர்ந்த பெண் வீட்டார் யூடியூப் மூலம் திருமணத்தை பார்த்து மணமக்களை வாழ்த்தினர். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 19 ஓவர்களில் 119 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. சுலப இலக்கை விரட்டிய பாகிஸ்தான் அணிக்கு இந்திய பவுலர்கள் நெருக்கடி கொடுத்தனர். பாகிஸ்தான் அணியால் 20 ஓவரில் 7 விக்கெட்டுக்கு 113 ரன்களை எடுக்க முடிந்தது. இதன் மூலம் இந்திய அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றியை பெற்றது.
தேனி மாவட்டம் தேனி நகர் பகுதியில் உள்ள கௌமாரியம்மன் கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா நடந்து வருகிறது. அந்த வாகனத்தில் அம்மன் வீதியுலா வந்தார். வழிநெடுகிலும் ஏராளமான பொதுமக்கள் நின்று அம்மனை வணங்கினர்.